அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இன்றைக்கி வீடியோவில் நம்ம சகர் நேரத்தில் செய்ய வேண்டிய 3 முக்கியமான விஷயங்களை அல்லாஹ்வோட தூதர் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன விஷயங்கிறது இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்கலாம். அதாவது அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா கிட்ட சொன்னாங்க, உங்கள்கிட்ட ஒரு பரக்கத்து பொருந்திய மாதம் வந்திருக்கு. இந்த மாதத்தில் 1000 இரவோட சிறந்த ஒரு இரவு அல்லாஹ் வச்சுருக்கான். திருக்குரான் அருளப்பட்ட மாதம், ஒரு சிறந்த மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமாக என்ன செய்யுங்க, பாவ மன்னிப்பு கேளுங்க. இரண்டாவது நரக நெருப்பை விட்டு என்ன செய்யுங்க, பாதுகாப்பு தேடுங்க. அடுத்து பரக்கத்தை கேளுங்கன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம முதல் பரக்கத்தை, அதாவது 10 நாளில் இன்ஷா அல்லாஹ் சகர் செய்ய போகிறோம். இன்ஷா அல்லாஹ் சகர் நிறையா பேர் இன்றைக்கி வச்சுட்டாங்க, இன்றைக்கி வைக்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் இருக்காங்க. அப்போ நம்ம இந்த 3 விஷயங்கள் என்னங்கிறது இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, இந்த ரமலான் மாதம் இல்லை, ஏனைய எல்லா மாதங்களிலும் நம்ம என்ன செய்யணும், தஹஜத் தொழுகையை நிறைவேற்றணும். தஹஜத் தொழுகை வந்து மிகவும் சிறந்த தொழுகையாக இருக்குது, நல்லடியார்களின் வழிமுறையாக இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னோட உம்மத்துக்கு சிரமம் ஏற்படும் என்று இல்லாமல் இருந்தால் நான் தஹஜத் தொழுகையை வந்து கடமையாக்கியிருப்பேன். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜத் தொழுகையை கடமையாக்கினா நம்ம தொழுதே ஆகணும். ஆனால் நிறையா பேருனால அந்த நேரத்தில் எந்திரிச்சு என்ன செய்ய முடியாது, தொழுக முடியாது. அதனால அல்லாஹ்வோட தூதர் விரும்புனா என்ன செய்யலாம், தொழுதுக்கலாம். ஆனால் அது ஒரு சிறந்த தொழுகை, கபருக்கு வெளிச்சம் தரக்கூடிய தொழுகை, ஒரு சிறந்த தொழுகை. அல்லாஹ் சுபஹான தஆலா கூறுகிறானாம், 7 வானத்திலேருந்து கீழ் வானத்துக்கு இறங்கி வந்து என்னிடத்துல என்னோட அடியான் எதை கேட்கின்றானோ அதை நான் தருகிறேன். எதை நோயை பற்றி கேட்கிறானா, கடனை தீர்க்க சொல்கிறானா, வசதியை கேட்குறானா, எதை கேட்கிறானோ அதை தருகிறேன் என்று அல்லாஹ் வந்து வாங்கு பஜருக்கு வாங்கு சொல்கிற வரைக்கும் சொல்லிக்கொண்டே இருக்கான் என்று அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களாம். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டில் தங்கியிருக்கப்ப பார்த்தீங்கன்னா, அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுடன் என்ன செய்கிறாங்க, இஷா தொழுதுட்டு என்ன செய்கிறாங்க, படுத்துட்டு என்ன செய்கிறாங்க, எப்பயும் போல் பேசி சிரித்துட்டு 3:30 மணி ஆனவுடனே என்ன செய்கிறாங்க, ஐசா அவர்களை என்னை நீங்கள் என்னோட இறைவனை வணங்குவதற்கு அனுமதி தாருங்கள் என்று சொல்லிவிட்டு ஒது செய்துவிட்டு என்ன செய்தாங்களாம், தஹஜத் தொழுகையில் நின்று தொழுது அல்லாஹ்விடத்தில் அழுது அழுது என்ன செஞ்சாங்களாம், பாவ மன்னிப்பு கேட்டாங்களாம். அப்போ தான் அன்னை ஐஷா ரலியல்லாஹுன்னு கேட்டார்களாம், தாங்கள் தான் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபியாச்சு, பின்ன எதுக்கு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கால் வலிக்கிற அளவுக்கு வீங்குற அளவுக்கு நீங்கள் நின்று தொழுகிறேன்னு கேட்டப்ப, நான் அல்லாஹ்வுக்கு நல்ல ஒரு அடியானாக மாறணும்னு சொல்லி அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. அவங்களே முன்பின் நபி, மன்னிக்கப்பட்ட நபி, சொர்க்கவாதி என்று சொல்லப்பட்ட நபி, அவங்களே என்ன செய்கிறாங்க, தஹஜத் தொழுகிறாங்க. இன்றைக்கி காலகட்டத்தில் நமக்கு நிறைய தேவைகள் இருக்குது. மற்ற மாதங்களை விடுங்க, இந்த மாதத்தில் நம்ம இன்ஷா அல்லாஹ் தஹஜத் நேரத்தில் எந்திரிச்சு தான் ஆகும். அந்த நேரத்தில் ஒது செய்து அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யணும், தஹஜத் அது எத்தனை ரக்காயத் என்பதை நம்ம முடிவு செஞ்சுக்கணும். 2ஓ 4ஓ 6ஓ நம்ம தொழுகைகளை தொழுது விட்டு என்ன செய்யணும், முதல் விஷயம் நம்ம தொழுகணும். அல்லாஹ்விடத்தில் தொழுதுட்டு என்ன செய்யணும், தஹஜ்ஜத் தொழுகையை வந்து தொழுகணும் இந்த ஒரு மாதம் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது கேட்டிங்கன்னா, அல்லாஹ்விடத்தில் அந்த நேரத்தில் நம்ம இம்மை மறுமை தேவைகளை, நம் நோய்களை அனைத்தையும் அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு கேட்பது இந்த தஹஜ்ஜத் நேரத்தில். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, இந்த துவா உடனே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. தஹஜ்ஜத் நேரத்தில் கேட்கப்படும் துவா உடனே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, துவா செய்வது. மூன்றாவது கேட்டிங்கன்னா, சகர் சாப்பிடுவது. சில பேர் சோம்பேறித்தனம் என்ன செய்வாங்க, இரவிலே சாப்பிட்டு, அப்படி செய்யக்கூடாது. சகர் சாப்பிடுவர் மீது மலக்குமார்கள் என்ன செய்கிறாங்க, துவா செய்கிறாங்க. அல்லாஹ் சுபஹானத்தாலா சகர் சாப்பிடும் வீட்டில் என்ன செய்கிறான், பரக்கத் செய்கிறான். அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே பரக்கத்தை செய்கின்றான். அந்த நேரத்தில் நம்ம சகர் நேரத்தில் என்ன செய்யணும், சாப்பிட்டு என்ன செய்யணும், பஜர் தொழுதுட்டு படுக்கக்கூடியவங்களாக இன்ஷால்லா இருக்கணும். இந்த மூன்று விஷயங்களை நம்ம பேணுதலாக செய்யக்கூடியவங்களாக இன்ஷால்லா இருக்கணும். இன்றைக்கி இன்ஷால்லா முதல் சகர் இன்ஷால்லா அனைவரும் நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் நான் துவா செய்கிறேன். நீங்களும் எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் துவா செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.